இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, கல்வாரி மலை நோக்கி என் கண்ணை உயர்த்தி உம்மை புகழ்கின்றேன். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரே, உம்மை துதிக்கின்றேன். துன்பங்களில் என்னை சிறுமைப்படுத்தினீர், ஆனாலும் எனக்கு வாழ்வளித்து உயர்த்தினீர். நன்றி கூறுகின்றேன். நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள், நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன் என்று ஆண்டவராம் இயேசு இன்றைய இறைவார்த்தையின் வாயிலாக என்னை தேர்ந்து கொண்டார். வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்பட்ட மகனாக இன்று நான் அழைக்கப்படுகின்றேன். தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என பரிசுத்த விவிலியம் சொல்கிறது. இன்று ஆண்டவர் தாமே என்னை பெயர் சொல்லி அதன் மந்தையில் சேர்த்து கொண்டார். நன்றி கூறுகின்றேன். என் இளமையின் பலவீனத்தின் பாவங்களை நினைத்து மனம் வருந்துகின்றேன். அவை மிக பெரியது. உமது இரக்கத்தையும் பேரன்பையும் முன்னிட்டு அவற்றை மன்னியும் தந்தையே. ஆண்டவரே இயேசுவே, தேடுவோர் கண்டடைகின்றனர். உம்மை நாடி தேடி நிலைவாழ்வை அடைந்திட கிருபை தாரும். விண்ணக தந்தை நட்ட விதையாக என்னை மாற்றும். இன்றைய நாளில் என்னையும் என் இறை உறவுகளையும் ஆசீர்வதியும். உங்கள் அளவு கடந்த ஆசீர்வாதம் அபிஷேகம் கடந்து வரச் செய்யும். என் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள், என் ஆழ் மனதில் எழும் சிந்தனை உணர்வுகள் அனைத்தையும் பரிசுத்தமாக்க வேண்டும் என்று இயேசு என்ற பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.